ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
அடுத்து நாம பார்க்க இருக்கிறது கடலூர் பாராளுமன்ற தொகுதி. இந்த கடலூர் பாராளுமன்ற தொகுதியில திட்டக்குடி, விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர் மற்றும் குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கினதான் இந்த கடலூர் பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில தான் பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்துல இருக்காங்க. இதுல பதினெட்டு பேர் ஆண்கள், ஒரு பெண் வேட்பாளர். கோடீஸ்வர வேட்பாளர்கள் அப்படின்னா நான்கு வேட்பாளர்கள் கோடீஸ்வர வேட்பாளர்கள். இந்த பத்தொன்பது பேர்ல எட்டு பேர் வந்து பட்டதாரி வேட்பாளர்களா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வேட்பாளர்கள் மீது வழக்கு இருக்கு. அப்புறம் சுயேட்சை வேட்பாளர்கள் பதினோரு பேர் இருக்கிறாங்க. மொத்தம் இந்த பத்தொன்பது வேட்பாளர்கள் பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த தொகுதியுடைய முதல் வேட்பாளர் பெயர் சிவக்கொழுந்து பி. இவர் தேமுதிக சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் முரசு. வயது ஐம்பத்தி எட்டு, ஆறாம் வகுப்பு முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கேபிள் டிவி மற்றும் டீ கடை வச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய ஆண்டு வருமானமாக, குடும்ப ஆண்டு வருமானமாக மூன்று புள்ளி ஒன்று நான்கு லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்து மதிப்பாக சுமார் எண்பத்தி நான்கு லட்சங்கள் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் இருபது லட்சம் இருக்கிறதாகவும், நிகர சொத்து மதிப்பு, இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் அறுபத்தி நான்கு லட்சம் ஆகிறது. இவர் மீது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. அனுமதியற்ற வகையில் ஒன்று கூடியதற்காகவும், வெடிமருந்த ப தவறான முறையில் பயன்படுத்தியதற்காகவும், அதே போல பொது ஊழியருடைய ஆணையை மதிக்காத பிரிவின் கீழே இவர் மீது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் தணிகை செல்வன் வி. இவர் பகுஜன் சமாஜ் பார்ட்டி சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் யானை. வயது நாற்பத்தி நான்கு, பிஏபிஎல் முடிச்சிருக்கிறாரு. வழக்கறிஞராக பணிபுரியக்கூடியவர். இவர் ஆண்டு வருமானமாக எதுவும், குடும்பத்தின் ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக பன்னெண்டு புள்ளி ஏழு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. நிகர சொத்து மதிப்பு, இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு பன்னெண்டு புள்ளி ஏழு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. தொகுதியுடைய அடுத்த வேட்பாளர் பெயர் எம் கே விஷ்ணு பிரசாத். இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் கை. வயது ஐம்பத்தி ஒன்று, எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கிறாரு. பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. குடும்பத்தின் ஆண்டு வருமானமாக கடைசியாக குறிப்பிட்டது ரெண்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடிகள். குடும்பத்தின் சொத்து மதிப்பாக இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஒன்பது கோடி குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில ஐந்து புள்ளி மூன்று கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு பத்தொன்பது புள்ளி எட்டு ஒன்பது கோடிகளாக இருக்கு. இவர் மீது ஒரு குற்றவியல் வழக்கு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சட்டவிரோதமாக ஒன்று கூடியது, தேர்தல் விதிகளை மீறியது சம்பந்தப்பட்ட பிரிவின் கீழே ஒரு வழக்கு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு.
இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் அறிவுடை நம்பி எஸ். இவர் ஊழல் எதிர்ப்பு இயக்கம் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் பலாப்பழம். வயது ஐம்பத்தி நான்கு, பிஏபிஎல் முடிச்சிருக்கிறாரு. வழக்கறிஞராக பிராக்டிஸ் பண்ணக்கூடியவர். இவர் குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துகளாக சுமார் எழுபத்தி மூன்று லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் எழுபத்தி மூன்று லட்சங்கள். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் தங்கர் பச்சான், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடியவர். இவருடைய சின்னம் மாம்பழம். வயது அறுபத்தி ரெண்டு, டிப்ளமோ இன் ஃபிலிம் டெக்னாலஜி முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இயக்குநராக பணிபுரியக்கூடியவர், கேமராமேனாகவும் இருக்கக்கூடியவர். இவருடைய ஆண்டு வருமானமாக, குடும்பத்தின் ஆண்டு வருமானமாக சுமார் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு மூன்று லட்சங்கள் கடைசியாக குறிப்பிட்டிருக்கிறாரு. சொத்து மதிப்பாக சுமார் பத்தொன்பது புள்ளி ஆறு மூன்று கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில சுமார் ஐம்பத்தி ஏழு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் பத்தொன்பது கோடி. இவர் மீது குற்றவியல் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் வி மணிவாசகன், நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் மைக் ஒளி வாங்கி. வயது அறுபத்தி ஒன்று, எம்எஸ்சி பிஎட் எம்எட் எம்ஃபில் முடிச்சிருக்கிறாரு. ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக குறிப்பிட்டது சுமார் பத்து புள்ளி எட்டு ஒன்பது லட்சம். சொத்து மதிப்பாக சுமார் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது கோடி இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ஆகுது. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் கே மாயகிருஷ்ணன். இவர் வீர தியாகி விஸ்வநாத தாஸ் தொழிலாளர் கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் உரலும் உலக்கையும். வயது நாற்பத்தி ஏழு. இவர் ஆரம்ப பள்ளி பயின்றிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சிகை அலங்கார பணி பண்ணக்கூடியதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துகளாக எட்டு புள்ளி ஐந்து ரெண்டு லட்சங்கள் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து எட்டு புள்ளி ஐந்து ரெண்டு லட்சங்கள். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் தங்க முருகன், தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டி போடக்கூடியவர். இவருடைய சின்னம் பக்கெட் வாளி. வயது நாற்பத்தி ஆறு. இவர் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு முப்பத்தி ஐந்தாயிரங்கள். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஆர் ஆனந்தி, ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் திராட்சை. வயது நாற்பத்தி ஏழு, பிஎல் முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. வழக்கறிஞராக பணிபுரியக்கூடியதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவரின் கடந்த ஆண்டுடைய குடும்ப வருமானமாக சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மொத்த சொத்துகளாக பதினொன்று புள்ளி ஏழு கோடியாக குறிப்பிட்டிருக்கிறாங்க.
கடன்கள் வகையில சுமார் பனிரெண்டு லட்சங்கள் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் பதினொன்றரை கோடி. இவங்க மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் எஸ் ராஜமோகன். இவங்க ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் எரிவாயு சிலிண்டர். வயது எழுபது, எம்ஏ எம்ஃபில் முடிச்சிருக்கிறாங்க. ஓய்வு பெற்ற கண்காணிப்பாளர். இவருடைய ஆண்டு வருமானமாக, குடும்ப ஆண்டு வருமானமாக கடைசியாக மூன்று புள்ளி ரெண்டு லட்சம்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. மொத்த சொத்துகளாக எண்பத்தி ரெண்டு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் வகையில ஒரு லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு எண்பத்தி ஒரு லட்சம். நிலுவையில் எதுவும் வழக்குகள் எதுவும் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஆர் ராஜசேகர். இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் பிளாக் போர்டு, கரும்பலகை. வயது முப்பத்தி ஐந்து, பிஇ முடிச்சிருக்கிறாங்க. மின் பொறியாளராக தனியார் நிறுவனத்தில் பணிபுரியறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொத்து மதிப்பாக ரெண்டு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன்கள் சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ரெண்டு லட்சம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் எஸ் சக்கரவர்த்தி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கம்பளி மற்றும் ஊசி. வயது நாற்பத்தி ஆறு, பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பர்னிச்சர் வேலை செய்திருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடவில்லை. இவருடைய சொத்து மதிப்பாக சுமார் முப்பத்தி ஒன்பது லட்சமும் கடன் எதுவும் குறிப்பிடவில்லை. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் முப்பத்தி ஒன்பது லட்சம். இவங்க மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் சீனிவாசன் ஆர். இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் வீல் வேரோ. இவருடைய வயது ஐம்பத்தி ஒன்று. இவர் எட்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. தினக்கூலியாக பணிபுரியதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துகளாக சுமார் ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருப்பதாகவும் கடன்கள் எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் தட்சிணாமூர்த்தி சுவா. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் தொலைக்காட்சி. வயது நாற்பத்தி ஏழு. இவர் பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. தற்போது கேமராமேனாக பணிபுரியறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப வருமானமாக கடந்த ஆண்டு எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் ஐம்பதாயிரம் இருப்பதாகவும் கடன்கள் எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு ஐம்பதாயிரம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் we Dakshinamoorthy. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் அலமாரி. வயது நாற்பத்தி ஆறு, பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. சலவை தொழில் புரியறதாகவும் காப்பீட்டு முகவராக பணிபுரியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்பத்தின் கடந்த ஆண்டு வருமானமாக நான்கு புள்ளி எட்டு ஏழு லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்த சொத்தாக நான்கு புள்ளி ஏழு ஐந்து லட்சமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன்கள் வகையில சுமார் ஒன்பது லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியோட அடுத்த வேட்பாளர் பாலாஜி ஏ.
இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் காலிங் பெல். வயது நாற்பத்தி ரெண்டு, ஐடிஐ முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறதாகவும் கடந்த ஆண்டு வருமானமாக குடும்ப வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துக்களாக சுமார் நாற்பத்தி நான்கு லட்சங்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் எதுவும் இல்லைன்னு இருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் நாற்பத்தி நான்கு லட்சங்கள். இவர் மீதும் வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் பிச்சமுத்து ஜி. இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் கப்பல். வயது அறுபத்தி ஒன்று, ஆரம்ப பள்ளி பயின்றதா குறிப்பிட்டிருக்கிறாரு. டெய்லி லேபர்ஸாக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டு வருமானம் குடும்ப வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. சொத்து மதிப்பாக சுமார் பன்னிரெண்டரை லட்சம் குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் பன்னெண்டரை லட்சம். வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் அடுத்த வேட்பாளர் ஆர் பிரகாஷ். இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். இவருடைய சின்னம் கணிப்பொறி. வயது முப்பத்தி ஒன்பது, M D, B A, S M, M B A and law முடிச்சிருக்க PG லா முடிச்சிருக்கிறாங்க. தனியார் நிறுவனத்தில் பணிபுரியறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. குடும்ப வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துகளாக சுமார் பதினைந்து புள்ளி ஆறு நான்கு லட்சங்கள் இருப்பதாகவும் கடன் எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு பதினைந்து புள்ளி ஆறு நான்கு லட்சம். இவர் மீது வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் ராமலிங்கம் எஸ். இவரும் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட். கண்ணாடி டம்ளர் இவருடைய சின்னம். வயது நாற்பத்தி ஐந்து, பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கேபிள் டிவி ஆபரேட்டராக தற்போது இருப்பதாகவும் குடும்ப ஆண்டு வருமானமாக எதுவும் குறிப்பிடவில்லை. மொத்த சொத்துக்களாக சுமார் ஒன்றரை லட்சம் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. கடன் இல்லை, அதனால இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமார் ஒன்றரை லட்சம். வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. இந்த தொகுதியின் இறுதி வேட்பாளர் நோட்டா பட்டன். மேலக்கூடிய வேட்பாளர்கள் யாருக்கும் வாக்கு செலுத்த விரும்பலை அப்படின்னாலும் உங்க ஓட்டை வேற யாரும் கள்ள ஓட்டாக பதியாம இருக்கிறதுக்காகவும் கட்டாயமா நீங்க நோட்டாவுக்கு வாக்கு செலுத்துங்க.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.